வணக்கம் நண்பர்களே, நீங்கள் தினமும் சந்தோஷமாக இருக்க விரும்புகிறீர்களா? இன்று நான் உங்களுக்காக கொண்டு வந்துள்ளேன் 5 சிறந்த வழிகள் உங்கள் மனத்தை எப்போதும் மகிழ்ச்சியாக வைத்திருக்கும். முதலாவது வழி, காலை வழக்கம். காலை எழுந்தவுடன் சில நிமிடங்கள் உடற்பயிற்சி செய்யுங்கள் அல்லது யோகா செய்யுங்கள். இதனால் மனமும் உடலும் ஆனந்தமாக இருக்கும். இரண்டாவது வழி, நன்றி பழக்கம். நீங்கள் பெற்ற சிறிய விஷயங்களுக்கும் நண்பர்களுக்கும் குடும்பத்திற்கும் நன்றி சொல்லுங்கள். நன்றி உணர்வு மனதை மகிழ்ச்சியாக்கும். மூன்றாவது வழி, சிறிய சாதனைகள். ஒரே நாளில் செய்யக்கூடிய சிறிய இலக்குகளை அடைந்தால் உங்கள் மனதில் பெரும் சந்தோஷம் ஏற்படும். நான்காவது வழி, சுய நேரம். ஒரு சிறிய நேரம் தனக்காகக் கொடுங்கள். புத்தகம் வாசிப்பது, இசை கேட்பது அல்லது நடனம் செய்யலாம். இது மனதை சாந்தமாக வைத்திருக்கும். ஐந்தாவது வழி, நேர்மறை சிந்தனை. முற்றிலும் நேர்மறையாக சிந்திக்கவும், மனதில் வரும் கவலைகளை மெதுவாக சுமைக்கவும். நேர்மறை சிந்தனை மனதில் மகிழ்ச்சியை அதிகரிக்கும். நண்பர்களே, இந்த 5 வழிகளை தினமும் பின்பற்றினால் உங்கள் மனம் எப்போதும் மகிழ்ச்சியுடன் இருக்கும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். கமெண்டில் உங்கள் தினசரி மகிழ்ச்சி வழிகளை பகிருங்கள். நன்றி நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில்.